காவியம் பாடவா காதலே.
பிரவீன், கிளம்பலையா?
ஆ, கிளம்பணும் நான்சி.
Okay Praveen, bye.
ஆ, பாய் நான்சி.
டேய் பிரவீன், ஆபீஸ் டைமே முடிஞ்சிருச்சு, என்ன என்னடா வேலை பார்த்துட்டு இருக்க? முன்னாடிலாம் எப்ப ஆபீஸ் டைம் முடியும் முதல் ஆளா வெளிய போலாம்னு கிளம்பி ஓடுவ. இப்போ என்னடா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? மேனேஜர் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா எக்ஸ்ட்ரா சம்பளம் தரேன்னு சொன்னாரோ?
டேய், அதெல்லாம் இல்லடா, ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போலாமேன்னு உட்காந்துருக்கேன்.
நீ இப்படிலாம் பண்ண மாட்டியா ராசா? இப்போ என்னாச்சு, திரும்பிட்டியோ?
சும்மா இருடா, நீ போன வாரேன்.
ம் ஓகே ஓகே, பை டா.
ம், பாய் பாய்.
ஐயோ, நம்ம ஆள காணோம். ஒருவேளை சீக்கிரமா போயிட்டானோ? விடக்கூடாது, ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போ.
பிரவீன்.
ம், வா மாதவன்.
என்னடா ஒர்க் ஓவரா?
ம், ஓவர் தான்டா, கிளம்பலாம்.
ம் சரிடா, போற வழியில பூ கடைக்கு போயிட்டு தான் போனோம்.
பூ கிடைக்கா? எதுக்குடா?
பூ கடைக்கு எதுக்குடா போவாங்க? பொண்டாட்டிக்கு பூ வாங்கதான். நீயும் வாங்கிட்டு போய் கொடு, சிஸ்டர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமா, அவ சந்தோஷப்பட்டுட்டு தான் வேற வேலை பாப்பா.
என்னாச்சு பிரவீன், மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
மாதவன், பிரச்சனை இல்லைன்னா தான் ஆச்சரியப்படணும். எப்பவுமே எங்க வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
பிரவீன், நான் ஒன்று சொல்லட்டுமா? பிரச்சனையே இல்லைன்னா தான் லைஃப் ரொம்ப போர் அடிக்கும். இந்த மாதிரி தினமும் ஒரு பிரச்சனை இருந்தா லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா போகும்டா.
எங்கடா இன்ட்ரெஸ்டிங்கா போகுது? வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லை. அதான் ஆபீஸ்லயாவது கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமேன்னு தான் உட்காந்துருந்தேன். வரவன் போறவன்லாம் இன்னும் கிளம்பலையா இன்னும் கிளம்பலையான்னு கேட்டுட்டு போறான்.
டேய், என்னையுமா சேர்த்து சொல்ற?
இல்லடா, பொதுவா சொல்றேன்.
என்னாச்சு பிரவீன், வீட்ல என்னதான் ப்ராப்ளம்?
என் பொண்டாட்டி இருக்காளே, அவ தான் பெரிய ப்ராப்ளம். எப்பயோ நடந்த பிரச்சனைக்கு இன்னும் மூஞ்சி தூக்கி வச்சிருக்காடா. ஒழுங்கா பேசுறதே கிடையாது. நானே போய் பேசினாலும் மதிக்கிறது கிடையாது. என்கிட்ட விடு, எங்க அப்பா அம்மா கிட்டயும் பேசுறது இல்ல. ரூம்குள்ளேயே இருக்கா. என்னதான் பண்றதுன்னே புரியல மாதவன்.
அதுக்கு தான்டா ஒய்ஃபுக்கு எப்பவுமே ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அப்பதான் உங்க கோவத்தை மறந்துட்டு உங்க கூட பாசமா பேசுவாங்க. நான் இன்னைக்கு பூ வாங்க போறேன்ல, நீயும் பூ வாங்கிட்டு போய் கொடு.
டேய், பூ தோட்டத்தையே வாங்கிட்டு போய் கொடுத்தாலோ அவ கண்டுக்கவே மாட்டா. பயங்கர கோவத்துல இருக்காடா என் மேல.
சரி பிரவீன், அப்படின்னா துணி கடைக்கு போய் ஒரு நல்ல சாரியா வாங்கிட்டு போய் கொடு.
என்னது சாரியா?
ஆமாண்டா, ஒய்ஃபுக்கு சாரி வாங்கிட்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, எவ்வளவு பெரிய சண்டையா இருந்தாலும் பத்தே செகண்ட்ல சரியாயிரும்.
என்னடா மாதவன், அனுபவம் பேசுதோ?
<laughs> ஆமாண்டா.
ஆனா உன்னையும் பச்சைக்கிளையும் பார்த்தா சண்டை போடுற கப்புள்ஸ் மாதிரியே தெரியலையேடா. எப்பவுமே ஜாலியா தானே இருக்கீங்க.
பிரவீன், வெளியே பார்த்தா தெரியாது. நாங்க உங்களை மாதிரி எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சண்டை போட மாட்டோம். ஏன் எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கே நாங்க சண்டை போடுறது தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமா தான் சண்டை போடுவோம். அதே மாதிரி ரகசியமா சமாதானம் ஆயிருவோம்.
ஓஹோ அப்படியா?
ஆமா பிரவீன், பச்சைக்கிளியும் நானும் ஜாலியா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனா நிறைய சண்டை போடுவோம். ஆனா ஒரே நாள்ல சமாதானம் ஆயிருவோம். நீங்களும் அதே மாதிரி டக்குன்னு சமாதானம் ஆயிருங்க. அப்பதான் லைஃப் ஜாலியா இருக்கும்.
ம் ஓகே மாதவன்.
ஒய்ஃபுக்கு சாரி வாங்கிட்டு போய் குடுறா, கோவம்லாம் பறந்து போயிரும்.
ம் சரி மாதவன், வாங்கிட்டு போய் கொடுக்கேன்.
வா பிரவீன், கிளம்பலாம்.
ஆ சரி மாதவன். பாவம் என் குதிரவாலை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். மாதவன் சொன்ன மாதிரி இன்னைக்கு சாரி வாங்கிட்டு போய் கொடுத்து அவளை சமாதானப்படுத்திடணும். நானும் அவளும் முன்னாடி மாதிரி சந்தோஷமா இருக்கணும். இதுக்கு மேல அவட்ட சண்டையே போடக்கூடாது. எவ்வளோ சண்டை போட்டாலும் அவள் எனக்காக தானே மறுபடியும் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வரா. இதுக்கு மேல அவளை கஷ்டப்படுத்தவே கூடாது. சாரியை கொடுக்குறோம், சமாதானம் ஆகுறோம். நானும் குதிரவாலும் பழைய மாதிரி ஜாலியா இருக்க போறோம்.
டேய் பிரவீன், என்ன கனவு கன்றியா? சீக்கிரம் வாடா.
ஆ இதோ வாரேன் மாதவன்.
பிரவீனு வந்துட்டியா? ஏன் இன்னைக்கு லேட் ஆயிட்டு?
கடைக்கு போயிட்டு வந்தேன் மாமி.
கடைக்கா? வீட்டுக்கு ஏதோ ஜாமான் வாங்க போனியோ?
இல்ல மாமி, சாரி வாங்க போனேன்.
சரியா? யாருக்கியா?
அனுஷ்காக்கு தான் மாமி.
அவளுக்கா?
ஆமா மாமி.
இப்போ என்ன ட்ரெஸ் எடுக்கணும்னு அவசியம் வந்துட்டு? ஏதோ கல்யாண நாள் பிறந்த நாள் ஏதோ வருதோ?
இல்ல மாமி, அவ ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா. ஒழுங்கா யார் கூடயும் பேசுறதும் இல்ல. என்னால இப்படியே இருந்தா சரி வராதுல்ல. அவ நார்மலாகணும் தான் சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பிரவீனு, அவ கோவமா இருக்கா, அவ சமாதானம் இல்லாம இருக்கா. நீ தெனாம நீ சேலை வாங்கிட்டு கொடுத்தீங்கன்னா சேலை வைக்க இடம் இருக்காது. ஏன்னா அவ குணமே அப்படிதான் இருக்கு, என்னாலும் அப்படிதான் இருக்கா, யாரு கூடயும் பேசிக்கிட மாட்டா. நீ அதனால அவளுக்கு சேலை வாங்க போறேன், அதை வாங்க போறேன், இதை வாங்க போறேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காத. இத்தனை வருஷத்துல எனக்கு நீ என்னைக்காவது சேலை வாங்க கடைக்கு போயிருக்கியா? அது என்ன என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம போய் சேலை வாங்க போயிருக்கா? இதெல்லாம் சரியில்லை பிரவீனு. எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது வீட்டில் எல்லார்ட்டையும் கலந்துக்கிட்டு தான் எதா இருந்தாலும் வாங்கணும். உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் எங்கே வேணாலும் போய் வாங்கிட்டு கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. இப்படி நீ செஞ்சீன்னா வீட்டில் இருக்க என்னைய அவ சுத்தமாக மதிக்க மாட்டா. என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டியா?
மாமி கொஞ்சம் மெதுவா பேசுங்க மாமி, அவ காதுல விழுந்துற போது. அப்புறம் இந்த சாரி வேண்டான்னு சொல்லுவா.
ஓஹோ, அந்த அளவுக்கு பயமாயிட்டா அவளுக்கு?
இல்ல மாமி, ஆபீஸ்ல இருக்கும் போது மாதவன் தான் சொன்னான், ஒய்ஃப்க்கு சாரி வாங்க போறேன் நீயும் வரியான்னு கேட்டான். நான் சும்மா தான் கூட போனேன் மாமி. இந்த சாரி பாக்குறதுக்கு நல்லா இருந்ததா, அவளுக்கு கெட்டினா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன் மாமி.
அப்போ சேலை உன் பொண்டாட்டி கட்டினா மட்டும்தான் நல்லா இருக்குமா? அவ என்னைக்கு சேலை கட்டிட்டு தெரிஞ்சா? நான் தினமும் சேலை கட்டிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள சுத்தி இருக்கேன். ஏன் நினைப்பு உனக்கு வரல என்ன?
மம்மி, வயசானவங்க கட்டுற மாதிரி இல்ல மம்மி, கொஞ்சம் சின்ன பொண்ணுங்க கட்டுற மாதிரி இருந்தது அந்த சாரி. அதான் எனக்கு அதை பார்த்த உடனே அவ ஞாபகம் வந்தது, வாங்கிட்டு வந்தேன்.
ஏல என்ன சொல்லி அப்ப எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்றியோ?
இல்ல மம்மி, இந்த சாரி சின்ன பொண்ணுங்க கட்டுறதுன்னு சொன்னேன்.
சின்ன பொண்ணு கட்டியது பெரிய பொண்ணு கட்டியதுன்னு சேலை வருதா? போய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லு பிரவீனு. எடுத்துட்டு வந்துட்டால போ போ போய் கூடு. உன்னைய அடிக்காம இருந்தா சரி.
மம்மி
வேற அவ அந்த வீட்டில் என்ன செய்ய? நான் பொங்கி வச்சா வந்து திங்க அந்த ஆள போய் படுத்துக்கிடியா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டு அந்த வீட்டில் வந்து இருக்கன்னு தோணுதுல, வேற எல்லாத்தையும் பேசி வாங்கி இருக்க வேண்டியதானே? வர வர சரியில்லை பிரவீனு, நீனும் சரியில்லை. நீ செய்யறது எதுவும் எனக்கு பிடிக்கவும் இல்லை. இப்படி அவளுக்கு பயந்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு போய் கொடு, நல்ல மதிப்பா எல்லா தலைமையிலும் ஏறி மிதிப்பா.
மம்மி அப்படிலாம் அவ இல்ல மம்மி, அவ குணத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நல்ல பொண்ணுதான் மம்மி, இப்ப ஏதோ கோபத்துல இருக்கா அவ்வளவுதான்.
பிரவீனு, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத, அவ எப்பவுமே இப்படிதான். ஒரு நாள் அவ மாறல, வந்த நாள்ல இருந்து இப்படிதான் இருக்கா. இப்படியே போச்சுன்னா நீ தான் அவ கால் மாட்டில் கிடக்க வேண்டியிருக்கும் பாத்துக்க.
அப்படிலாம் நடக்காது மம்மி, நான் பாத்துக்கிறேன். நான் போய் அவட்ட சாரியை கொடுத்துட்டு வாரேன்.
இவன் ஒரு காலமும் தெரிஞ்சுக்கிட மாட்டான். அவ அப்படி இருக்கான்னா கொஞ்சம் விட்டு பிடிக்க வேண்டியதானே. அது என்ன சேலை வாங்கிட்டு வந்து சமாதானப்படுத்தியது? இதெல்லாம் ஒன்றும் எனக்கு பார்க்க சரியா தெரியல.
அனுஷ்கா,
ம்,
குதிரவாளு,
என்ன
உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு கண்டுபிடி.
தெரியாது.
குதிரவாளு,
என்ன
உனக்காக நான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன் குதிரவாளு.
நீயே வச்சுக்கோ, எனக்கு எதுவும் வேண்டாம்.
என்னது நானே வச்சுக்கிடணுமா? இங்க பாரு குதிரவாளு, இதை என்னாலலாம் வச்சுக்க முடியாது. நீ கெட்டுனாதான் அழகா இருக்கும்.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லாத குதிரவாளு, உனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
தெரியாது.
நீ கெட்டுனாதான் அழகா இருக்கும்னு சொல்றேன், இப்ப கூடவா தெரியல?
தெரியலன்னு சொல்றேன்ல, ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதோ? என்ன நீங்களே சொல்லுங்க.
கோவப்படாத குதிரவாளு, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாம சந்தோஷமா வாழ்வோம் சரியா? உனக்காக தான் கடை கடையா ஏறி இறங்கி இந்த சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா பிரிச்சு பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாரியா?
ஆமா குதிரவாளு, சாரி தான், வாங்கி பிரிச்சு பாரா, நீ அப்படியே ஷாக் ஆயிருவ. உனக்காக நான் தேடி தேடி இந்த சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
கோவப்படாத குதிரவாளு, அதான் நான் சொன்னேன்ல, இதுக்கப்புறமா அது நம்ம சண்டை போடாம சந்தோஷமா வாழ்வோம். அதுக்காக தான் இந்த சின்ன கிஃப்ட், வாங்கிக்க குதிரவாளு.
நீங்க கிஃப்ட் வாங்கிட்டு வந்து தந்த உடனே நான் பழசெல்லாம் உடனே மறந்துட்டு சிரிச்சு உங்க கூட சந்தோஷமா பேசணுமோ? அப்படியெல்லாம் பேச முடியாது. என் அப்பா அம்மாட்ட என்னை பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கீங்க. அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ கஷ்டத்தை நான் சுமந்துட்டு நீங்க சாரி வாங்கிட்டு வந்து தந்த உடனே நான் பல்ல இழிச்சிட்டு வாங்குவேன்னு நினைச்சீங்களோ? எனக்கு இந்த சாரியை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
அப்படி சொல்லாத குதிரவாளு, இவ்வளவு நாள் ஏதோ ஒரு கோவத்துல அப்படி இருந்துட்டோம். இனி நம்ம சண்டை போடாம சந்தோஷமா வாழ்வோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்க குதிரவாலு.
நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் உங்களை பத்தி. எனக்கு ஒன்றும் வேண்டாம், தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துட்டு போய் வேற யார்ட்டையாவது கொடுங்க.
எதுக்கு இப்படி சொல்ற? உனக்காக தானே நான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓப்பனாவது பண்ணி பாரு, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
ஒன்றும் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க, இல்லை வேற யார்ட்டையாவது கொண்டு போய் கொடுங்க. எனக்கு சாரியெல்லாம் வேண்டாம், எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் வேணும். அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வாங்கி தர எதுவும் எனக்கு வேண்டாம்.
இங்க பாரு குதிரவாலு, அவங்க கூட பேசினா தேவையில்லாம நம்ம வீட்டுல நம்மளுக்கு பிரச்சனை வருது. இப்போ நீ அவங்க கூட பேசுறதில்ல, அதனால வீட்டுல எந்த பிரச்சனையும் வரல. பேசினா கண்டிப்பா பிரச்சனை வரும், அதனால தான் பேச வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கேன். கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறமா பேசலாமா வேண்டாமான்னு நான் சொல்றேன். இப்போதைக்கு தான் உன்னை பேச வேண்டாம்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். காலம் முழுக்க பேசாம இருன்னு நான் சொல்லல. இந்த குதிரவாலு சாரி வாங்கிக்கோ, இனியாவது நம்ம சந்தோஷமா வாழ்வோம்.
வேண்டாம்னு சொல்றேன்ல, நீங்கள் வாங்கி தர எதுவும் எனக்கு வேண்டாம். பண்றதெல்லாம் பண்ணிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே நான் பல்ல இழிச்சிட்டு வாங்கவே நினச்சியலோ? எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், எங்க அப்பா அம்மா தான் எனக்கு வேணும்.
அப்பா அம்மா வேணும்னா அங்கேயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்தா?
எல்லாம் என் தலை எழுத்து. எங்க அப்பா அம்மாவுக்கு நான் அங்க இருக்கிறத விட இங்க இருந்தாதான் சந்தோஷமா இருப்பேன்னு நினப்பு. அதனால தான் இங்க அனுப்பி வச்சுட்டாங்க. அவங்களுக்காக தான் நான் வந்தேன், வேற எதுக்காகவும் இல்லை. தயவு செஞ்சு இந்த கிஃப்டை எடுத்துட்டு போயிருங்க, எனக்கு வேண்டாம். என் கண்ணு முன்னாடி இது இருக்கவே கூடாது.
இங்க பாரு குதிரவாலு, இது நான் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். கொண்டு போய் வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. நானே இதை வச்சுக்க முடியாது. இதுலயே வச்சுட்டு போறேன். வேணும்னா இஷ்டம் இருந்தா எடுத்து கெட்டு, இல்ல தூக்கி குப்பையில போட்டுரு. இதுக்கு மேல உன் இஷ்டம்.
ம், பெரிய இவன் மாதிரி தான் பேசிட்டு போறான். எங்க அப்பா அம்மா கூட பேசக்கூடாது இவன் தானே சொன்னான், அதனால தான் நான் கோவத்துல இருக்கேன். கிஃப்ட் வாங்கிட்டு வந்து தந்துட்டா மட்டும் கோவம் சரியாயிருமோ? எப்பவுமே என் கோவம் சரியாகாது. எங்க அப்பா கிட்ட எப்போ பேசுன்னு சொல்றானோ அப்பதான் இவன்ட்ட நான் சாதாரணமாக பேசுவேன். அது வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன். ஆனால் எனக்காக தானே சாரி வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் நிறைய கடை ஏறி இறங்கி கஷ்டப்பட்டு எனக்காக பிடிச்ச மாதிரி ஒரு சாரி வாங்கிட்டு வந்திருக்காராம். இதை நம்ம கெட்டலன்னா அவரும் வருத்தப்படுவார்ல. நான் கோவத்தில் தான் இருக்கேன், ஆனாலும் அவர் ஆசையோடு வாங்கிட்டு வந்து தந்திருக்காரு. இதுக்கு முன்னாடிலாம் கல்யாணம் ஆன புதுசில் தான் இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு வந்து தருவார். அதுக்கப்புறம் இப்போ தான் வாங்கிட்டு வந்து தந்திருக்காரு. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சு முகத்தோடு இதை வாங்கிட்டு வந்து தந்தார். இந்த சாரியை கெட்டலன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவார். அவருக்காகவாதே நம்ம இந்த சாரியை கெட்டுவோம். ஆனால் கோவம் அப்படியே தான் இருக்கும்.